திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று பதினேழு, அதிகாரம் தீ நட்பு. ஒரு பணக்கார இளைஞனுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களோடு தினமும் அவன் நன்கு பேசி மகிழ்வான். அவர்களுக்காக நிறைய பொருட்களை வாங்கி கொடுப்பான். அவர்களோடு காரிலே ஊர் சுற்றுவான். இப்படி அவனுடைய பணத்திற்காக நிறைய நண்பர்கள் அவனை சூழ்ந்தார்கள். ஒரு சமயம் அவனது தந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அந்நிலையில் அவனுக்கு அவசரமாக பணமும் உதவியும் தேவைப்பட்டது. அவரது நண்பர்களிடம் உதவியையும் பணத்தையும் கேட்டான். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஒரு முக்கிய பணி இருப்பதாக சொல்லி அவனை விட்டு அகன்று விட்டனர். அதே நேரத்தில் பணத்தை முன்னரே நீ சேர்த்து வைத்திருக்க வேண்டும் என்று கைபேசியில் அவனுக்கு அறிவுரை கூறினர். மேலும் அவனது செயல்பாடுகளை நகைப்புக்குள்ளாக்கி அவனுக்கு கைபேசியிலே தகவல்களையும் அனுப்பினர். இது அவனுக்கு வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சியது போல் இருந்தது. அப்போது பணக்கார நண்பரிடம் அவரோடு படித்த ஒரு ஏழை நண்பன் இருந்தான். அவன் அந்த மருத்துவமனையிலே வேலை பார்த்து கொண்டிருந்தான். இவரது நிலையினை அறிந்து அவனுக்கு பணத்தையும் தக்க உதவியும் செய்தார். அப்பொழுது அந்த பணக்கார நண்பன் அவரை பார்த்து, நண்பா, நான் உனக்கு எந்த உதவியும் செய்ததில்லை. ஆனாலும் எனக்கு இந்த தக்க சமயத்திலே உதவி செய்கிறாய். உனக்கு எவ்வாறு நான் கைமாறு செய்யப் போகிறேன் என்றே தெரியவில்லை என்று அவன் மிகவும் ஆனந்தத்தோடு அவனிடம் பேசினான். அதற்கு அந்த ஏழை நண்பன், நண்பா, இதை பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கிறது? மற்றவர்கள் உன்னிடம் உள்ள பணத்தை தேடி வந்தார்கள். நீ என்னுடன் படித்த நண்பன் என்பதை தாண்டி நான் உன்னிடம் வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை என்று அவன் பதில் கூறினான். அப்படி கூறியதும் அவனை ஆற கட்டி தழுவிக்கொண்டான் பணக்கார இளைஞன். இந்த உலகத்திலே எதை சேர்ப்பதை காட்டிலும் உண்மையான நண்பர்களை சேர்ப்பதுதான் உயிருக்கு பலம் தரும். அகத்தில் அன்பு இல்லாமல் சிரித்து மகிழ்வதற்காக மட்டுமே உடையவரின் நட்பினால் வரும் இன்பத்தை விட பகைவரால் வருகின்ற துன்பம் பத்து கோடி இன்பம் தரும் என்பதை நகை வகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வெறுமனே சிரித்து மகிழும் நட்பு வீண், உதவிக்கு வரும் நட்பே தூண்.